Vijay T V நடிகையும் பிக் பாஸ் பிரபலமுமான கேப்ரில்லா தனக்கு பள்ளி பருவத்தில் நடந்த ஒரு கசப்பான அனுபவத்தை பற்றி ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த சமயத்துல என்கிட்ட ஃபோன் கூட கிடையாது. அதிகமாக படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்தி வந்தேன். அப்போ என்னுடைய புகைப்படத்தை யாரோ மார்பிங் செய்து இணையத்துல வெளியிட்டாங்க. அந்த புகைப்படத்துல இருந்தது நான் கிடையாது. ஒருவேளை நானா இருக்குமோன்னு தோன்றும் அளவிற்கு அந்த புகைப்படம் என்னை போலவே இருந்துச்சு. இந்த சம்பவம் என்னை ரொம்பவே பாதிச்சு. அந்த சம்பவம் நடந்து மூணு நாட்களுக்கு நான் பள்ளிக்கே போகல. என்னால சரியா தூங்க கூட முடியல. பள்ளிக்கு போனப்ப என்ன ஒரு சிலரோ அப்படிதான் பார்த்தாங்க. ஒரு சிலர் இது அவதானா அந்த மாதிரியும் பேசினாங்க. ஒரு சிலரோ அதெல்லாம் ஃப்ரீயா விடுன்னு சொன்னாங்க. என் வாழ்க்கையிலே அந்த மூணு நாட்கள் ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன்னு கேப்ரில்லா அந்த பேட்டியில பேசியிருந்தாங்க. மேலும் கேப்ரில்லா கூட அவங்க அம்மாவும் அந்த இன்டர்வியூ போயிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த போட்டோ வெளியானப்ப நாங்க ரொம்பவே பயந்துட்டோம். நாங்க முக்கியமா பயந்தது இந்த சம்பவத்தால கேப்ரில்லா ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு தான். ஏன்னா அவ மனநிலை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க அவளுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தோம். மேலும் ஸ்கூல் போனதும் பிரின்சிபால் கிட்டே இப்படி ஒரு போட்டோ வெளியாயிருக்கு, இது அவ கிடையாதுன்னு சொல்லிட்டு பிரின்சிபால்கிட்ட தெளிவா சொல்லி அவரு அதை உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. நடிகைகளை பத்தின மார்பிங் போட்டோஸ் இப்ப வெளியாகிறது ரொம்பவே காமன்ங்க. ஆனா கேப்ரில்லா பள்ளி படிக்கும் போதே அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை எதிர்கொண்டு அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்கன்ற தகவல் இப்ப வெளியாயிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. பலரும் கேப்ரில்லாவோட தைரியத்தையும் பாராட்டிட்டு வராங்க.